ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான ஒன்று கண் பார்வை. மொபைல், லேப்டாப், டிவி இது எல்லாத்துக்கும் நம்ம அதிக நேரம் செலவழிக்கிறதால நம்ம கண்கள் சோர்ந்து போயிடுது. மருந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி கண்களுக்கு நல்ல உணவுகள் பழக்கமாக்கினா பார்வை நீண்ட நாள் சுத்தமாக இருக்கும். அப்படி நம்ம கண் பார்வையை அதிகரிக்க தேவையான நல்ல உணவுகள் பற்றி தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்ல பார்வை எப்போவுமே நம்ம வாழ்க்கையில் சுதந்திரத்தை உறுதி செய்யுது. நல்ல பார்வை அப்படின்றது வாழ்க்கையில் நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் தேர்வுக்கும் ஒரு ஒற்றை காரியத்திற்கு ஒரு பதில்னு சொல்லப்படுது. நீங்கள் எதையாவது பார்க்கும்போது உங்கள் பார்வை அறிக்கையை உருவாக்கலாம். ஆனால் அந்த சரியான பார்வையை பெற நீங்கள் அதை கவனிச்சுக்கொள்வது ரொம்பவே அவசியம். ஃபர்ஸ்ட், நல்ல பார்வை ஏன் முக்கியம்னு தெரிஞ்சுக்கலாம். பார்வையோட உதவியோட தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தீவிரமான முடிவுகளை எடுக்க முடியும். அங்கே உங்கள் விருப்பத்திற்கு ஏற்ற முடிவுகளை நீங்கள் எடுக்கிறதுக்காக மற்றவங்களை சார்ந்திருக்க அவசியம் தேவையில்லை. வாழ்க்கையில் ஒரு இலக்கை வச்சிருக்கவங்க எதையாவது அடைஞ்சாலும் ஒரு பெரிய விஷயம். ஆனால் நீங்கள் உங்களை கவனிக்கும் போது தான் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை உங்களால் அடைய முடியும். அப்படி இல்லைன்னா ஒவ்வொரு முடிவும் எடுக்கிறதுக்கு முன்னாடியும் நீங்கள் நிறைய மன அழுத்தத்தையும் குழப்பத்தையும் சந்திக்க வேண்டியிருக்கும். எனவே உங்களுக்கு ஒரு முதலாளியாக மாறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சரியான பார்வையை வச்சிருக்க வேணும். இந்த தலைமுறையினருக்கு சரியான பார்வையை பெறது ரொம்ப பெரிய சவாலாக இருக்குது. சுமார் 2.2 மில்லியன் மக்கள் அருகில் அல்லது தொலைதூர பார்வை பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டு வந்துட்டுருக்காங்க. பராமரிப்பு, வழக்கமான பரிசோதனைகள் மற்றும் ஆரோக்கியமான உணவு முறை இது இல்லாததுனால இந்த கண் பார்வை குறியீடு அதிகமாகிட்டே வந்துட்டுருக்கு. நோய் இல்லாத வாழ்க்கையை நடத்துறதுக்கு இங்குள்ள எல்லாருக்குமே கவனம் தேவை. ஏன்னா நீங்கள் எதை சாப்பிட்டாலும் அது உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கும். அவசர அவசரமான வாழ்க்கை முறையில் போதுமான புரதம், வைட்டமின், தாதுக்கள் மற்றும் பிற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களுடன் கூடிய இலை கீரைகள், இறைச்சி மற்றும் இயற்கையாக கிடைக்கும் பொருட்களை பயன்படுத்தி அதை நல்ல பார்வை பெற உதவுங்க. அப்படி நல்ல பார்வைக்கு உதவுற உணவுகள் என்னென்னு இப்போ நான் சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சூரியகாந்தி விதைகள். பொதுவாக சூரியகாந்தி விதைகளை நம்ம சாப்பிட்றதால தினமும் அதிக அளவு வைட்டமின் இ கிடைக்கும். நீங்கள் அதை சாப்பிடும்போது இது உங்களுக்கு சரியான ஊட்டச்சத்தை அளிக்குது மற்றும் வயது தொடர்பான மாக்குலர் சிதைவை இது மெதுவாக உதவுது. இது கண் புரையிலிருந்து விலகி நம்ம கண்களை பாதுகாக்குது. அடுத்தது இலைக்கீரைகள். கீரை மற்றும் முட்டைக்கோஸ் வைட்டமின்கள் இ மற்றும் சியில் நிறைஞ்சிருக்கு. இந்த வகை உணவுப் பொருட்கள் கரோட்டினாய்டுகள், ஆக்சிஜனேற்றிகள், பைப்டோ நியூட்ரியன்கள் மற்றும் ஜியாக்சாண்டின் ஆகியவை அதிகம் இருக்கும். மிக முக்கியமாக இது கண்புரை உள்ளிட்ட நீண்ட கால கண் நோய் அபாயத்தை குறைக்கும். வறண்ட கண்கள் மற்றும் ஒளிவிலகல் பிழை ஆகியவை பொதுவான கண் பிரச்சனைகளாகும். இந்த ஊட்டச்சத்துக்கள் பார்வையை அதிகரிக்க உதவும். செயற்கை நிறம், ரியாஜென்ட்கள் மற்றும் ஆழமான பொரியல் கொண்ட உணவுகளை உட்கொள்பவர்கள் நல்ல கண் பார்வைக்கு அவசியமான இந்த வகையான முக்கியமான சப்ளிமெண்ட்ஸை பெற முடியாது. இனிப்பு உருளைக்கிழங்கு. இனிப்பு உருளைக்கிழங்கு கேரட், மாம்பழம் மற்றும் ஆப்ரிகாட் போன்ற ஆரஞ்சு நிற பழங்களில் பீட்டா கரோட்டின் அதிக அளவில் இருக்குது. ஒவ்வொரு குறிப்பிட்ட இடைவெளியிலையும் அதை நம்ம சாப்பிட்றதால இது இரவு பார்வைக்கு உதவும் மற்றும் இரவு குருட்டுத்தன்மையை தடுக்கும். உங்கள் கண்கள் தானாக இருளுடன் ஒத்துப்போகும். கடல் உணவு மற்றும் இறைச்சி. மீன்களில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் அதிகம் இருக்குது. மேலும் இறைச்சியில் புரதம், வைட்டமின் மற்றும் துத்தநாகம் நிறைஞ்சிருக்கு. சிப்பியில் துத்தநாகம் உள்ளடக்கம் நிறைஞ்சிருக்கு. அதை நீங்கள் உட்கொண்டால் அவை உங்கள் கண் பார்வையை அதிகரிக்கும். பருப்பு வகைகள். நீங்கள் குறைஞ்ச கொழுப்பு உள்ளடக்கத்தை பெற விரும்பினால் அதிக நார்ச்சத்து கொண்ட பருப்பு வகைகள் மற்றும் பீன்ஸ் ஆகியவற்றை நீங்கள் சாப்பிடலாம். இது முக்கியமாக உங்கள் இரவில் உங்கள் பார்வையை கூர்மையாக்க வச்சிருக்க சிறந்த வழின்னு சொல்லப்படுது. அடுத்தது முட்டை. லூட்டின் உள்ளடக்கம் முட்டையில் நிறைஞ்சிருக்கு. இது மாக்குலா மற்றும் விழித்திரை பாதிக்கும் இன்றியமையாத கரோட்டினாய்டுகளின் ஒரு வடிவமாக இருக்குது. இது உங்கள் விழித்திரையை சேதப்படுத்தும் தீங்கு விளைவிக்கும் நீல ஒளியை தடுக்க உதவுது. அடுத்தது ப்ரக்கோலி. பொதுவாக ப்ரக்கோலியில் வைட்டமின் ஏ, வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் இ இருக்குது. எனவே இது ஒரு நல்ல ஆக்சிஜனேற்ற மூலமாகும். இது கண்களை முக்கியமாக செல்களை ஃப்ரீ ரெடிக்கல்களிலிருந்து பாதுகாக்குது. ப்ரக்கோலியை சமைப்பதற்கு அதிக நேரம் தேவையில்லை. நீங்கள் அவற்றை வதக்கி அல்லது சாலடில் வச்சு பச்சையாக கூட சாப்பிடலாம். கண்களுக்கு தேவையான சத்துக்கள். வைட்டமின் ஏ கண் பார்வையை தெளிவாக இருக்க உதவுது. வைட்டமின் சி கண் அழுத்தத்தை குறைக்க உதவுது. வைட்டமின் இ ஃப்ரீ ரெடிக்கல்ஸை தடுத்து கண்களை பாதுகாக்கும். ஜிங்க், ஒமேகா 3 கண் உலர்ச்சி தடுக்க இது உதவுது. கேரட், இதில் வைட்டமின் ஏ நிறைய இருக்குது. பசலைக்கீரை, இதில் லூட்டின், ஜியாக்சாந்தின் அதிகம் இருக்குது. முட்டைக்கோஸ், இது கண்களுக்கு சக்தி தருது. முட்டையோட மஞ்சள் கரு, இதில் லூட்டின் மற்றும் ஜியாக்சாந்தின் அதிகமாக இருக்குது. மீன் வகைகள், அதாவது சார்டின், சால்மன், மத்தி, இந்த மீன்களில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் இருக்குது. ஆக்ரோட், பாதாம், முந்திரி, இதில் வைட்டமின் இ நல்ல கொழுப்பு அதிகமாக இருக்குது. ஆரஞ்சு, மாதுளை, லெமன், இதில் வைட்டமின் சி அதிகம் இருக்குது. பச்சை பட்டாணி, சோளம், இதில் ஜியாக்சாந்தின் இருக்குது. தக்காளி, லைகோபின் பார்வை பாதுகாப்புக்கு உதவுது. பப்பாளி மற்றும் மாம்பழம், இதில் வைட்டமின் ஏ அதிகமாக இருக்குது. தினமும் ஒரு கைப்பிடி பழம், காய்கறி சேர்க்கணும். வாரத்தில் 2லேருந்து 3 முறை மீன் சாப்பிடலாம். மஞ்சள், கருப்பு மிளகு கண் அழற்சி குறைக்க இது உதவியாக இருக்கும். வெள்ளரி, தர்பூசணி நீர்ச்சத்து இருக்கிறதால கண் உலர்ச்சி குறையும். அதிகமான ஜங்க் ஃபுட், எண்ணெய் பொரியல், சோடா பானங்களை தவிர்க்கிறது நல்லது. கண்ணுக்கு வெள்ளரி சாறு நல்லது. சோம்பு சாப்பிட்டா பார்வை தெளிவாக இருக்கும். கேரட் ஜூஸ், பீட்ரூட் ஜூஸ் வாரத்துக்கு 2 முறை சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. தேங்காய் தண்ணீர் கண்ணுக்கு குளிர்ச்சி தரும். இது எல்லாமே இயற்கை மருத்துவம்னு நம்ம பாட்டி வைத்தியத்தில் இருக்குது. உணவோடு சேர்த்து செய்ய வேண்டிய பழக்கங்கள் இருக்குது. கண்களுக்கு தேவையான யோகா பயிற்சி, ஃபால்மிங், ஃப்ளிங்கிங், சுற்றி பார்க்கிறது, தினசரி 7லேருந்து 8 மணி நேரம் தூக்கம், கண் மருத்துவர் பரிசோதனை வருடத்துக்கு ஒரு முறை. மொபைல், டிவி, கம்ப்யூட்டர் பயன்படுத்தும் போது 20:20 விதியை நீங்கள் பயன்படுத்தலாம். 20 நிமிஷத்துக்கு ஒரு முறை 20 அடி தூரத்தில் உள்ள ஒரு பொருளை 20 வினாடிகள் பார்க்கணும். இதுதாங்க அந்த 20:20 விதி. நீங்கள் எதெல்லாம் தவிர்க்க வேண்டும்?
முன்னே சொன்ன மாதிரி தக்காளி சாஸ், சூப் மற்றும் பதிவு செய்யப்பட்ட உணவுகளில் அதிக அளவு சோடியம் இருக்குது. இது பரிந்துரைக்கப்பட்ட அளவை விட 75% அதிகமாக இருக்கும். இந்த வகையான பொருட்கள் உட்கொள்வதை நிறுத்துவதன் மூலம் இரத்த அழுத்தத்தின் வாய்ப்பை குறைக்கலாம். இது உள்விழி அழுத்தத்தை தடுக்குது. உங்கள் கண்களுக்கு நல்ல சோடியம் அல்லது உப்பு சேர்க்காத தயாரிப்புகளை தேர்ந்தெடுங்க. உங்களுக்கு மசாலா அல்லது உப்பு தேவைப்பட்டால் சுவையை தரும் இயற்கை சுவைகளை சேர்க்கலாம். சர்க்கரை பானங்கள், ஆல்கஹால் மற்றும் காஃபின் ஆகியவற்றை தவிர்க்கிறது உங்களுக்கு உதவியாக இருக்கும். நீங்கள் எதை சாப்பிட்றதுக்கு முன்னாடி அது உங்கள் கண்களுக்கு மட்டுமல்ல உங்கள் ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்காததா என்பதை சரிபார்த்து அதுக்கப்புறம் சாப்பிடுங்க. ஆரோக்கியமான உணவுகள் உங்கள் கண் ஆரோக்கியத்தையும் நல்ல பார்வையையும் பராமரிக்க முடியும். ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் மற்றும் வைட்டமின் சி, வைட்டமின் இ மற்றும் லூட்டின் ஆகியவை உங்கள் கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்த அதிகம் திறன் கொண்டவை. நீங்கள் உங்கள் கண்களை நல்லா கவனிச்சிட்டு இருந்தாலும் சில நேரங்களில் கண்ணில் அசாதாரணமான மாற்றங்கள் தோன்றக்கூடும். அப்படியான சமயங்களில் ஒரு கண் மருத்துவரை உடனடியாக சந்திப்பது ரொம்பவே முக்கியமானது. வயதும் தினசரி செயல்பாடுகளும் சில திடீர் கண் பிரச்சனைகள் ஏற்படுத்தக்கூடும். உணவு தான் மருந்து. மருந்தை விட உணவுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். கண்களை பாதுகாக்க வேண்டியது நம்ம பொறுப்பு. நம்ம வாழ்க்கை ரொம்ப அழகாக இருக்கும் கண் பார்வை இருந்தால்தான். நான் சொன்ன இந்த உணவுகளில் நீங்கள் நாளை முதல் பழக்கமாக்க போகிற உணவு எதுன்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.